வணக்கம், இது Swiss news seven செய்திகள். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ரோமானிய பாலத்தில் எச்சங்கள் கண்டுபிடிப்பு. பெர்ன் கண்டோனில் உள்ள எகண்டனில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ரோமானிய பாலத்தில் எச்சங்களை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நிலத்தடி நீரில் பாதுகாக்கப்பட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட ஓக் குவியல்கள் கட்டுமான பணியின் போது வெளியிடப்பட்டுள்ளது. பெர்ன் தொல்பொருள் ஊழியர்கள் அந்த குவியல்களில் இருந்து மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்தில் ஆய்வு செய்த போதே இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ரோமானிய பாலத்தின் எச்சங்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. முன்னர் ஆற்று படுக்கைகளில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பாலத்திலிருந்து ஆற்றில் வீசப்பட்ட அல்லது தொலைந்து போன ஏராளமான பொருட்களையும் கண்டுபிடித்திருந்தனர். இவற்றின் சப்பாத்து ஆணிகள், கோடரிகள், மீன்பிடி திரிசூலம், சாவிகள் மற்றும் நாணயங்கள் ஆகியவை அடங்கும். இந்த கண்டுபிடிப்புகள் ரோமானிய காலத்தில் அன்றாட வாழ்க்கையை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரவளைய பகுப்பாய்வுகள் பாலம் மீண்டும் மீண்டும் பழுதுபார்க்கப்பட்டன அல்லது மீண்டும் கட்டப்பட்டன என்பதை காட்டுகிறது. தற்போதைய கணிப்பீடுகளின்படி ஆரம்பகால கட்டுமானம் கிறிஸ்துவுக்கு முன் நாற்பதாம் ஆண்டில் இது கட்டப்பட்டிருக்கிறது. ரோமர்கள் செல்டி ஹெல்வெட்டியால் கைப்பற்றிய சிறிய காலத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இந்த பாலம் நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாலம் பெர்காண்டோனின் இன்றைய ஸ்டூடலுக்கு அருகேயுள்ள ஒரு நகரமான பென்டினெஸ்காவின் வாயில்களில் இருந்துள்ளது. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட பாலம் ஜில்லை கடந்து அந்த நேரத்தில் முக்கியமான நகரங்களை இணைத்த ரோமன் ஜீரா குறுக்குவட்டின் ஒரு பகுதியாகும். எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.